அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, தவசீலர்களே, சன்மார்க்க அன்பர்களே, என்னோடு இந்த காணொலியிலே பயணிக்கும் என் அன்பு நண்பர்களே, இந்த காணொலி பதிவிலே இறைவன் செய்யக்கூடிய, இறைவன் அருளக்கூடிய, இறைவனால் நடத்தி கொண்டிருக்கும் அவனுடைய ஐந்து தொழில்களை பற்றி காண இருக்கிறோம். ஐந்து தொழில்கள் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். ஐந்து தொழில்கள் என்பது இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், அதாவது தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல். இந்த ஐந்து நிலைகளில்தான் இறைவன் அவனுடைய தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். சரி, இறைவன் என்பவன் யார்? இறைவன் என்பவன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டு சுழன்று கொண்டு அந்த சுழற்சி மூலம் இருப்பு நிலையிலிருந்து இயக்க நிலையாக மாறி அந்த இயக்க நிலை மூலம் ஒரு காந்த களத்தை உருவாக்கி அந்த காந்த களம் மூலம் மகாகாசம் என்று சொல்லக்கூடிய ஆகாச நிலையிலே ஒரு சக்தி பிரவாகமாக சக்தி பிரவாகமாக அங்கே இருந்து இந்த சக்தி நிலையை ஏற்படுத்தி வைத்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த இயக்க நிலை இருப்பு நிலையிலிருந்து ஒரு தன்னிற்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் மூலம் உருவாகியது. இந்த தன்னிற்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலை கொண்ட இறைவன் ஒளிநிலையில் இருந்து கொண்டு அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக ஒளி நிலையில இருந்து கொண்டு அந்த ஒளி தத்துவத்தோடு படைக்கும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த படைப்பு தத்துவம் என்பது மிகப்பெரிய ஒரு நிலை. இந்த மிக பெரும் நிலையை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் நமக்கு நிறைய ஞான அறிவு தேவைப்படுகிறது. அந்த ஞான அறிவை கொண்டுதான் அந்த இருப்பு நிலையாக இறைவன் படைக்கும் தொழிலை பற்றி நாம் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும், முழுமையாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட. இந்த படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய இறைவன் மிக அற்புதமாக நேர்த்தியாக ஒவ்வொரு செயலையும் இந்த பருவத்திலே இது நிகழ வேண்டும், இது இப்படி இருக்க வேண்டும், இந்த பொருளை இங்கே வைக்க வேண்டும் என்று ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் செய்யக்கூடிய வேலையை விட மிக நேர்த்தியாக ஒரு அழகான பொறியாளனாக இருந்து இந்த படைக்கும் தத்துவத்தை இந்த பிரபஞ்சத்திலே இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்றால் அவனுடைய திருவடியை நாம் மீண்டும் ஒரு முறை வணங்கி அந்த இருப்பு நிலையாகிய இறைவன் என்னென்ன செய்கிறான் என்று பார்க்கும்போது இந்த படைக்கும் தொழிலை பற்றி நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த படைத்தல் என்பது ஒரு பொருளை உருவாக்குவது. உதாரணமாக ஒரு மட்பாண்டம் செய்ய வேண்டும் என்றால் அந்த மட்பாண்டத்திற்கு மூலப்பொருளாக களிமண் தேவைப்படுகிறது. இந்த களிமண்ணை உருவாக்கியது யார்? அதே இறைவன் தான். அந்த களிமண் நீரை கொண்டு அந்த மட்பாண்டம் செய்பவர் அழகாக பிசைந்து அதை அந்த மட்பாண்ட கருவியாகிய சுழற்சி, இங்கே ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சுழன்றால்தான் ஒரு உருவம் உண்டாகும். இந்த சுழற்சி தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுழற்சியை பற்றி நான் கூறுகிறேன். இந்த சுழற்சி என்பது ஒரு வட்டமான சக்கரத்தில் வைத்து அங்கே ஒரு மண்ணை திசை தூக்கி அங்கே வைக்கிறார். அந்த மண் சுழற்சி மூலம் உருவமாக மாறுகிறது. அந்த உருவமாக மாறும்போதுதான் அங்கே படைப்பு தத்துவம் நமக்கு தெரிகிறது சுழற்சி மூலம். இந்த சுழற்சி தான் இறை சுழற்சியாக ஒவ்வொன்றும் சுழன்று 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 அந்த காந்த களமாக உருவாகிறது. அந்த காந்தக்களம் உருவாகிய நிலையிலே தான் இந்த பிரபஞ்சம் உற்பத்தியாகிறது, மனித பிண்டமும் தோன்றுகிறது. சரி, அங்கே ஒரு களிமண்ணை கொண்டு அந்த மட்பாண்ட தொழிலாளி செய்த அந்த மட்பாண்டம் எப்படி ஒரு முழுமை பெறுகிறது சுழற்சி மூலம், அதே போல்தான் இங்கே மனித பிறவியும் ஒரு இயற்கை சுழற்சியோடு, அதாவது ஒரு ஆண்பெண் சேர்க்கையோடு ஒரு மனித பிண்டம் உருவாகிறது. இது படைப்பு தத்துவம் என்பது எல்லா பொருள்களையும் படைப்பதுதான். நான் உதாரணத்திற்காக இங்கு மனித உருவை எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு உருவத்திற்கும் தனித்தனியாக சொல்ல முடியும். ஆனால் இங்கு மனித உருவத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு எளிதாக ஒரு விளக்கம் கிடைக்கும் என்ற காரணத்தினாலே இந்த மனித உருவத்தின் படைப்பு தத்துவத்தை இங்கே நாம் காண இருக்கிறோம். ஒரு ஆண் ஒரு பெண் தேவைப்படுகிறது. அங்கே சுக்கில சுரோனிதம் என்று சொல்லக்கூடிய ஆண் பெண் தத்துவம் தேவைப்படுகிறது. அந்த சுக்கில சுரோனிதம் என்பது ஆண் பெண் இணைப்புக்கு பிறகு அங்கே பிண்ட ரகசியமாக சுக்கில சுரோனித பிண்டம் உருவாகிறது. அந்த சுக்கில சுரோனித பிண்டம் கூட எந்த ஆண் எந்த பெண்ணிற்கு தேவை என்பதை உணர்ந்து இறைவன் சரியான ஒரு தேர்வு நிலையை தேர்ந்தெடுத்து அந்த ஆண் பெண்ணை இணைய வைத்து அங்கே சுக்கில சுரோனித பிண்டத்தை உருவாக்குகிறான். அந்த சுக்கில சுரோனித பிண்டம் உருவாகும் போது அங்கே என்ன நடக்கிறது? அங்கும் இயற்கை சுழல்கிறது. அந்த சுழற்சி மூலம் அங்கே இயக்கம் நடைபெறுகிறது. அந்த இயக்கம் மூலம் அங்கே சுக்கில சுரோனிதம் நடைபெறுகிறது. எப்படி என்று கேட்டால், அங்கே ஒரு நடனம் ஏற்படுகிறது. ஆண் பெண் கவர்ச்சிக்காக ஒரு நடனத்தை தோற்றுவிக்கிறான் இறைவன். அதற்கு பெயர் ஓண நடனம் என்று பெயர். ஓண நடனம், ஞான நடனம், பெருங்களிப்பு நடனம் என்று நடனங்களிலே இறை நடனம் வெவ்வேறு நிலையில இருக்கிறது. இந்த நடனம் ஓண நடனம் என்றது சிறிய நடனம் என்று, ஓணம் என்றால் நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, சிறிய நடனம் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது சிற்றின்பம் பேரின்பம். இந்த சிற்றின்ப நிலையை உருவாக்கும் இறைவன் தான் இங்கே சிறிய ஓண நடனத்தை தோற்றுவித்து அந்த ஓண நடனத்தின் மூலம் ஆண்பெண் இனக்கவர்ச்சியை தோற்றுவித்து அந்த இனக்கவர்ச்சியின் மூலம் அவர்களை இணைய வைத்து அங்கே இணைவதன் மூலம் அங்கே சுக்கில சுரோனித பிண்டத்தை உருவாக்குகிறான். அந்த சுக்கில சுரோனித பிண்டமானது 7 தாதுக்கள் கொண்டு அமைக்கப்படுகிறது. ஆணிலே 3 பெண்ணிலே 4 கொண்டு. இதை வள்ளலார் அழகாக சொல்லியிருக்கிறார். ஆணிலே 3 பெண்ணிலே 4 என்று. இந்த நிலைதான் இந்த 7 நிலைகளும் 7 தாதுக்களாக மாறுகிறது இந்த பிண்டம் வளரும் வரை. அந்த பிண்டம் வளர்ந்து முதிர்ச்சி பெற்றவுடன் அந்த நிலை மாறும்போது ஒவ்வொரு நிலைக்கும் என்னென்ன தேவை, எப்படி மாறுதல் செய்ய வேண்டும் என்று உள்ளே ஒரு கம்ப்யூட்டரில் சிப் வைப்பது போல இங்கே ஒவ்வொரு நிலையும் மாறும்போது அந்த படிகளை நிலைக்கு ஏற்றவாறு அந்த உருவ மாற்றம், அந்த உருவ மாற்றத்தின் மூலம் இந்த முழு உருவம் வந்து அடையும் வரை காக்கும் திறன் கொண்ட இந்த இறைவன் தாயின் வயிற்றிலே இருக்கும்போது அதற்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுப்பதற்கு அங்கே ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறான், தொப்புள் கொடி உறவு மூலம். இது சிந்திக்க சிந்திக்க மிக வியப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு நிலையிலையும் எப்படி இப்படி கனக்கச்சிதமாக ஒரு தேர்ந்த பொறியாளனாக பக்குவப்படுத்தி அந்த பக்குவ நிலையிலே ஒவ்வொரு நிலையிலேயும் ஒவ்வொன்று தோன்ற வேண்டும் என்ற வரிசைப்படுத்தி வகைப்படுத்தி அந்த படிநிலைகளை தாண்டி முழு உருவம் அடையும் வரை நம்மை காத்து நாம் இந்த உலகை விட்டு பிரியும் போது அதுவரை இந்த உடலை காத்து வருகிறானே இறைவன், அந்த இறைவனை என்றாவது நாம் எண்ணி வியந்ததுண்டா? அந்த இறைப்பொருள் என்பது மிக ஒரு அற்புதமான பொருள். அதாவது இந்த பிண்டம் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கு தேவையான உணவுப் பொருள் தேவை. அது மட்டுமல்ல, உயிர் தரக்கூடிய ஆன்மா, ஒளி பொருந்திய ஆன்மா தேவைப்படுகிறது. அந்த ஆன்மா உலகத்திலிருந்து எத்தனையோ ஜீவராசிகளை படைத்துக் கொண்டிருக்கிறான் இறைவன். எறும்பு முதல் ஈ, யானை, பறவைகள், பாம்புகள் மற்றும் எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்த இறைவன் ஒவ்வொரு உயிரிலும் அந்த உயிரினை தோற்றுவிக்கிறான். இங்கே நமக்கு ஆன்மா என்கின்ற ஒளிநிலை பொருந்திய உயிர்நிலையை தோற்றுவித்து அந்த உயிர்நிலை நமக்கு ஒளி கொடுக்கக்கூடியதாக வைத்திருக்கிறான். மனித வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிலையிலேயும் ஒவ்வொரு படியிலேயும் இன்னது நிகழ வேண்டும். இந்த உருவம் வளர்ந்து விட்டால் குழந்தை பருவத்திற்கு ஒன்று, வாலிப பருவத்திற்கு ஒன்று, முதுமை பருவத்திற்கு ஒன்று என்று அந்த வகைப்படுத்தி, அந்த வகைப்படுத்தும் நிலையிலே கன கச்சிதமாக ஒவ்வொரு நிலையிலேயும் தோற்றம் மாறிக்கொண்டு அந்த தோற்றத்திலே ஏற்படும் மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டு வருகிறான் என்றால் இறைவன் அந்த படைப்பு தத்துவத்தை நாம் எப்படி விவரிப்பது, எப்படி புரிந்து கொள்வது? இந்த இறைப்பொருளாகிய மூலப்பொருளாகிய ஆகாச பொருள் தன்னை காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய இயக்கம் மூலம் தன் நிலைப்பாட்டை உறுதி செய்கிறான் இந்த படைப்பு தத்துவத்தின் மூலம். இந்த படைப்பு தத்துவம் பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம். இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த படைப்பு தத்துவம் என்பது இறைவனால் காந்த சுழற்சி மூலம் அந்த காந்த சுழற்சி ஏற்பட்டு காந்த அலைகளை உருவாக்கி அந்த காந்த அலைகளை மூலம் பிரபஞ்சத்தை உருவாக்கி அந்த பிரபஞ்சத்திலே இருக்கும் உயிர்நிலைகளை இந்த காந்த களம் மூலம் காந்த ஆற்றல் கொண்டு உயிர்நிலையை தோற்றுவித்து அந்த உயிர்நிலைக்கு தேவையான பொருட்களை படைத்து படைக்கும் திறன் வாய்ந்த அந்த படைப்பு திறன் கொண்ட வியப்புக்குள்ளாகும் இந்த படைப்பு திறன் ஒவ்வொன்றும் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத நிலையிலே நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிலே இறைவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்திருக்கிறான். காலம் கருதி, அதாவது இந்த காணொளி நீண்டு கொண்ட போகக்கூடாது என்பதற்காக இந்த சுருக்கமான தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனை போற்றுங்கள். இறைவனை போற்றும் போது அவன் வேண்டியதை கொடுப்பான். இறைவனை நாம் கூப்பிட்டால்தான் வருவான், கூப்பிடாமல் வரவே மாட்டான். இறைவனை உங்கள் அருகில் உள்ள இறைவனை நீங்கள் அழையுங்கள், அவன் வந்து கொண்டே இருப்பான் உங்களோடு. நான் உங்களோடு இருக்கிறான், ஆன்மாவாக இருக்கிறான். ஆனால் அந்த ஆன்மாவாக இருந்தாலும் இறைவனை, இந்த படைப்பு தத்துவத்தை வழங்கிய இறைவனை, அந்த மெய்ப்பொருளை, இறைக்கும் இறையாகிய அந்த மூலப்பொருளை, பரம்பொருளை, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய அந்த பரம்பொருளை வணங்குவோம், அவனுடைய படைப்பு தத்துவத்தை வாழ்த்துவோம்.